எப்போதுமே நிறைய பிரபலங்கள் வந்து ஒன்னா சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோ அப்படின்றது வெளியாச்சு அப்படின்னாக்கா அது பயங்கர வைரலா போகும். ஸோ அந்த மாதிரி நேத்து ஒரு போட்டோ சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. அது யார் யார் இந்த போட்டோ அப்படின்னா இயக்குனர் சங்கர், இளைய தளபதி Vijay, சியான் Vikram, பிரபுதேவா, Akshay Kumar அண்ட் லைகா ப்ரொடக்ஷனுடைய ராஜு மகாலிங்கம், இவங்க எல்லாரும் ஒன்னா இருக்க ஒரு போட்டோ. ஸோ இந்த போட்டோ வெளியானதுல இருந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க துடிச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எதுக்காக திடீர்னு இந்த ஒரு கெட் டுகெதர், எல்லாருமே ஒன்னா மீட் பண்ணிருக்காங்களா, ஏதாவது புது ப்ராஜெக்ட்கான ஒரு கெட் டுகெதரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னாக்க, சமீபத்தில் நேஷ்னல் அவார்ட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. Akshay Kumar அவர்கள் நேஷ்னல் அவார்ட் வின் பண்ணாங்க. ஸோ அதுக்கான அவங்கள பாராட்டுற விதமாக ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர், Akshay Kumar ஐ பாராட்டுறதுக்காக தான் இந்த கெட் டுகெதர் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளியாகி இருக்கு. ஸோ சங்கர் அவர்கள் இதுக்கு முன்னாடி அவங்களுடைய ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ண ஹீரோஸ் எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு Akshay Kumar அவர்களுக்கு ஒரு சின்ன பாராட்டு விழா கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து Vijay அவர்கள் சங்கர் அவர்களுடைய இயக்கத்துல நண்பன் படத்துல நடிச்சிருக்காங்க. Vikram அவர்கள் ஐ அன் அன்னியன் படத்துல, பிரபுதேவா காதலன் படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ Akshay Kumar இப்போ அவங்களுடைய மூவில நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனால இவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. That's all. மற்றபடி வேற எந்த ப்ராஜெக்ட்ஸும் வந்து இவங்க ஒதுக்கி பண்றதுக்காக ஒன்னா கூடலை அப்படின்ற செய்திகள் தான் இப்போதைக்கு வெளியாகி இருக்கு. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.